நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் அண்ணாமலை வீடியோ செம வைரலுங்க. கதறி அழுத பெண் ராணுவ வீரர். பெண் ராணுவ வீரர் கதறி அழுகின்ற வீடியோவை பார்க்கின்ற போது யாரா இருந்தாலும் சரி மனம் கனத்து போய் அடச்ச பெண் ராணுவ வீரருக்கா இந்த மாதிரி நிகழ்ந்திருக்குது என்று அனுதாபப்படுகின்ற அளவுக்கு இருக்கும். அதுலேயும் கடைசியில நமக்கு யாருமே உதவி பண்ணலையே என்று அந்த அம்மா தலையில கை வைத்து கீழே உட்கார்ந்து கதறுகின்ற பொழுது கல் நெஞ்சுக்காரனும் கண்டிப்பாக மனம் உடைந்து அழுவான். அந்த அளவுக்கு தான் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோரமா இருக்கிறது. அந்த வீடியோவை தான் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கின்றார். தமிழக அரசாங்கத்துக்கு நிறைய கேள்வியை கேட்டு இருக்கின்றார். அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோ தொடர்பாக என்ன சொல்லியிருக்கின்றார், அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறது, இந்த அம்மா என்ன சொல்றாங்க, எல்லாவற்றையும் நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக எல்லையில பணிபுரியக்கூடிய இந்த ராணுவ வீரர் சொல்வதை நீங்க கேட்டு வந்துருங்க.
என் பேரு கலாவதி. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீரில். என் ஊர் பொண்ணு பக்கத்தில் என்ற நாராயணபுரம் கிராமம். எங்கள் வீட்டில் நானு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா. எங்கள் அம்மா இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடு மேய்க்க போகும்போது யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துகிட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. அஞ்சரை மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். ஆறு மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உட்காந்து ஓட அழுதுட்டு, எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு. மறுநாள் இருபத்தஞ்சாம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. பன்னெண்டரை மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாமல் இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸ் எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் எந்த இதுவும் பண்ண முடியாமல் மொக்க நிற்கிறாங்க. என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை இருபத்தி ரெண்டரை சவரன் நகையும் பட்டு புடவை காசு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லையே. அம்மா போச்சு, எங்க நகை எல்லாமே போச்சு.
இந்த அம்மா சொல்றதெல்லாம் பின்னாடி நம்ம விரிவா பார்க்கலாம். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இவங்க அழவே கூடாது, அதுலயும் யூனிஃபார்ம்ல தேசிய கொடி இருக்கிறது, நம்ம நாடே அழுவுற மாதிரி தான். தமிழகத்துல எல்லையை காக்கக்கூடிய பெண் ராணுவ வீரருக்கு என்ன மாதிரியான கொடுமை நடந்திருக்கு பாருங்களேன். இதுதான் டிஎம்கே மாடல் அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுலாம் சொல்ல முடியாது. இந்த அரசாங்கத்துல குற்றவாளிகள் காப்பாற்றப்படுகின்றார்கள், குற்றவாளிகள் சுதந்திரமாக திரிகின்றார்கள். இந்த அம்மா இந்த அளவுக்கு அழுது சமூக வலைதளத்துல வீடியோ பதிகின்ற அளவுக்கு இந்த அரசாங்கமானது மெத்தனமா இருக்கிறது. வெளிப்படையாக கோரிக்கை வச்ச பிறகாவது வந்து இந்த அரசாங்கமானது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து வேண்டுகோள் விடுத்து இருக்கின்றார். எல்லையை பாதுகாக்கக்கூடிய பெண் ராணுவ வீரருக்கா இப்படி நடக்கணும் அப்படின்றது அண்ணாமலை எண்ணமா இருக்கிறது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த எல்லா நகையும் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. துட்டும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி இருபத்தி நான்காம் தேதி என்னுடைய தந்தையாரும் தாயாரும் மாடு மேய்ப்பதற்காக கழனிக்கு போயிடுறாங்க. அந்த தருணத்துல வீட்டை உடைச்சி வீட்டில் இருக்கக்கூடிய நகையும் பணத்தையும் எடுத்துட்டாங்க. உடனடியாக வீட்டுக்கு வந்து பார்த்த என்னுடைய தாயாரும் தந்தையாரும் நகை காணாம போனதை பார்த்து பொன்னை காவல் நிலையத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. பொன்னை காவல் நிலையத்துல புகார் அளிக்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருடைய பந்தோபஸ்துக்கு காவலர்கள் எல்லாம் போயிட்டாங்க, அதனால உங்களுடைய புகாரை இப்போதைக்கு பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லி போட்டாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதியாவது எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம். ஆனா இருபத்தி அஞ்சாம் தேதி கூட எஃப்ஐஆர் போடல. இருபத்தி எட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனா இருபத்தி எட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் போட்டாலும் கூட இதுவரைக்கும் நாங்க தந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எனக்கு யாருமே ஆதரவில்லையே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் காவல்துறை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கதறி அழக்கூடிய பெண் ராணுவ வீரருடைய பெயர் வந்து கலாவதி. இந்த கலாவதி வந்து அவங்க தந்தையார் கிட்ட சொல்லி அவங்க தந்தையார் குமாரசாமி அவர்கள் வந்து பொன்னை காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க. உடனடியாக விசாரித்து விட்டு நாங்க இருபத்தி ஐந்தாம் தேதி காலையிலே எஃப்ஐஆர் போட்டோம். எஃப்ஐஆர் போட்டது மட்டும் கிடையாது, அந்த எஃப்ஐஆர்ல குமாரசாமி அவர்கள் என்ன புகார் தெரிவித்திருக்கின்றார்களோ, யார் மீதெல்லாம் சந்தேகப்பட்டிருக்கின்றாரோ அவங்களை எல்லோரையும் நாங்க கூட்டின்னு வந்து விசாரித்தோம். பனிரெண்டு பேர் மீது சந்தேகத்தை எழுப்பினாரு. அந்த பனிரெண்டு பேரையும் நாங்க அழைத்து வந்தோம். அது மட்டும் இல்லாம கைரேகை நிபுணரையும் வர வச்சோம். கைரேகை நிபுணர்கள் வந்து எல்லாவற்றையும் பரிசோதித்து பார்த்தார்கள். இந்த பனிரெண்டு பேரை சந்தேகப்பட்டார் இல்லையா, அந்த பனிரெண்டு பேருடைய கைரேகையும் வீட்டில் இருந்த கைரேகையும் ஒப்பிட்டு பார்த்தோம். கொஞ்சம் கூட மேட்ச் ஆகல. சரி, என்னடா இது, இவ்வளோ பேரை பிடித்தோம், நான் விசாரித்தோம், ஒன்றும் வெளியே வரலையே அப்படின்னு நாம் நினைத்து கொண்டு இருக்கின்ற பொழுதுதான் புகார் அளித்த பொன்னையன் அவர்கள் வந்து, ஐயா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க இப்ப டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, ஆறு மாசமா பிரிந்து எங்க வீட்டில தான் வாழறாங்க, அதனால எங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகையும் பணமும் திருடு போயிருக்கணும்னா என் பெண்ணுடைய முன்னாள் கணவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷ் அவர்கள் எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது, நீங்க அவரை பிடிச்சி விசாரிச்சீங்கன்னா உண்மை வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளித்திருக்கின்றார்கள். ஆனா இந்த வீடியோவில் அந்த பெண்ணை பாருங்க, என்னுடைய கல்யாணத்துக்காக தான் நகையும் பணத்தையும் வச்சிருந்தாங்கன்னு சொல்றாங்க, கல்யாணம் ஆனதே மறைச்சிட்டாங்க பத்தியா அப்படின்னு காவல்துறையினர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது, இருபத்தி எட்டாம் தேதி தான் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம்னு சொல்றோம். ஆனா எஃப்ஐஆர் காப்பியை பாருங்க, இருபத்தி அஞ்சாம் தேதி எஃப்ஐஆர் போட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுத்துருக்கோம் பாருங்க. அதனால அந்த பெண் சொல்றதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு நான்கு பேர் மீது நாங்க சந்தேகப்பட்டிருக்கோம். அந்த நான்கு பேரையும் கூப்பிட்டு நாங்க விசாரிக்க போறோம். அப்படி விசாரித்தால் தான் உண்மை என்னன்னு தெரியும். அது மட்டும் இல்லைங்க, சிடிஆர் வந்து நாங்க கைப்பற்றிருக்கின்றோம். கால் டீடைல்டு ரெக்கார்டு என்று சொல்லப்படுகின்ற எங்கிருந்து யார் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் முழுவதும் யாரெல்லாம் செல்போன் வச்சிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் யார் தொடர்பு கொண்டாங்களோ எல்லாவற்றையுமே நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றி இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த போனை பயன்படுத்துறவங்க குறிப்பா நகை காணாம போன வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய செல்போன் எண்களையும் நாங்க வாங்கி வச்சிருக்கோம். அந்த செல்போன் எண்கள் வந்து எந்த டவர் மூலம் எல்லாம் பேசியிருக்காங்க, எந்த டவருடன் வந்து லிங்க் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொலைத்தொடர்பு நிறுவனத்திடம் இருந்து கேட்டிருக்கோம். அதனால இங்கிருந்து எந்த டவர் வந்து பிடிச்சிருக்குது, அந்த டவர் வந்து எந்த டவருடன் லிங்க் ஆயிருக்குதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் நாங்க கண்டறிய முயற்சித்திருக்கின்றோம். கால் டீட்டெயில் ரெக்கார்டும் வச்சு ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்ல, வீடு முழுவதும் கைரேகையை அலசி ஆராய்கின்ற போது அந்த வீட்டுல கலாவதி அழுதுகிட்டே வந்து வீடியோ வெளியிட்டாங்க பாருங்க. அவங்க தாயாருடைய கைரேகை தான் முழுவதுமே இருக்க குற்றவாளி என்று அவங்க சொல்றாங்க பாருங்க. அவங்களுடைய கைரேகையோ இல்ல சந்தேகப்படுகின்றவருடைய கைரேகையோ எங்கேயுமே கிடைக்கல. அவங்க சொல்ற மாதிரி மெத்தனமாக செயல்படல. எண்பது சதவீத விசாரணையை நாங்க ஏற்கனவே முடிச்சிட்டோம். அதனால அந்த அம்மா வீடியோ வெளியிடுவது ஏதோ ஒரு விஷயத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இருக்கும். இதையெல்லாம் அண்ணாமலை எடுத்து பேசுறாருங்களே அப்படின்னு காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். இந்த அம்மா அழுததும் அந்த வீடியோ எடுத்து சமூக வலைதளத்துல விட்டதும் அண்ணாமலை மட்டும்தான். அதற்கு பிறகுதான் எல்லா ஊடகமே வந்து பேசியிருக்குது. அதனால தான் அண்ணாமலை வீடியோ வைரல் அப்படின்னு சொன்னோம். அண்ணாமலையுடைய வீடியோவை பார்த்துட்டு தான் விகடன் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தின் இடத்துல வந்து போன் பண்ணி கேட்டு விலாவரியா பதிவு செய்திருக்கின்றார்கள் அவங்களுடைய இணைய பக்கத்துல. காவல்துறையின் இடத்துலையும் விகடனானது விசாரித்திருக்குது. நாம சொன்ன செய்தி தான் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை இடத்துல இருந்து வந்து சேர்ந்திருக்கிறது. மொத்தத்துல விசாரணை நடக்கவே இல்லை என்று சொன்ன அந்த பெண்ணுக்கு எவ்வளவு தூரம் விசாரணை முடிச்சிருக்கோம் பாத்தீங்களா? எவ்வளோ பேரை கூப்பிட்டு அடையாளம் காணப்படுவதற்கான முயற்சி எடுத்திருக்கோம் பாத்தீங்களா? ஒட்டுமொத்த உழைப்பையும் அந்த அம்மா கவலைப்படுத்திட்டாங்களே அப்படின்னு வந்து காவல்துறையினர் சொல்றாங்க. ஆனால் காவல்துறையினர் மறைப்பதாக அந்த அம்மா ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. ஒன்னு, தன்னுடைய முன்னாள் கணவர் இருக்காங்க தெரியுமா, முன்னாள் கணவரை அழைச்சாங்களா, விசாரிச்சாங்களா, என்ன சொன்னாரு, அந்த தகவல் ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டீங்க? முன்னாள் கணவர் வந்து எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலாவதியினுடைய தந்தையார் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். அப்போ முன்னாள் கணவரை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் விசாரித்து அவர் என்ன சொன்னாருங்க, அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்கள் என்னங்க, சோ உண்மை வெளிவந்ததா இல்லையா, எப்ப விசாரிக்க போறீங்க, விசாரிக்கலனா எப்ப விசாரிக்க போறீங்க, அந்த தகவலாவது தெரியாம இல்லையா, இல்ல அவரை கைது பண்ண போறீங்களா, இல்ல விசாரணைக்கு கூப்பிட்டு இருக்கீங்களா, என்னைக்கு கூப்பிட்டு இருக்கீங்க, முன்னாள் கணவர் தொடர்பான விவரத்தை எதுவுமே காவல்துறையானது சொல்ல இல்ல. ஏன்னா நமக்கு செய்திகள்லாம் கிடைக்கல. விகடனானது நேரடியாக காவல் நிலையத்துக்கு போன் பண்ணிருக்குது. விகடன் கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் கணவர் பற்றியான செய்தியானது அதில் இடம்பெறவே இல்லை. அதனால அங்க ஒரு சந்தேகம் எழுகிறது. ரெண்டாவது, அந்த பெண் வந்து வீடியோல பேசுகின்ற பொழுது காவல்துறை சொல்ற மாதிரி பேசல. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கல்யாணத்துக்காக வச்சிருந்த நகைங்க பணங்க அதுதான் திருடு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன், முப்பத்தி ரெண்டு வயதாகி போய்விட்டது அந்த பெண்ணுக்கு. அவங்க பெற்றோரை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தான் அவ்வளோ நகையும் அவ்வளோ பணமும் சேர்த்து வச்சிருந்துருக்கிறாங்க. ஆடு மாடு மேய்ச்சி விவசாயம் செய்யக்கூடியவங்க. அதெல்லாம் பெரிய அமௌண்ட்டு. பனியிலையும் மழையிலையும் தீவிரவாதி கிட்ட போராடியும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த நகையும் காசும் காணாம போனா அந்த அம்மா காவல்துறை வந்து குறுக்கு விசாரணை செய்யா முன்னாடியோ இல்ல வாக்கு மூலமா கேட்காத முன்னாடியோ வீடியோவில் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தனிப்பட்ட முழு விவரத்தையும் சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்க காவல்துறையினர். எத்தனை கல்யாணம், எப்ப கல்யாணம் ஆச்சு, எந்த தேதியில, எந்த நேரத்துல, எல்லாவற்றையும் சாதாரண சோசியல் மீடியாவில் பதியக்கூடிய வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு காவல்துறை ஆசைப்படுறதும், பத்தியா கல்யாணமானதையே வந்து மறைச்சிட்டாங்க பத்தியா அப்படின்னு சொல்றதும் எவ்வளவு கேவலமான விஷயம். அந்த அம்மா சொன்ன விஷயத்துல உண்மை இருக்கா இல்லையா? அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் உண்மையை தான் ஆராய வேண்டும். அந்த அம்மா கல்யாணம் ஆனதை மறைச்சாங்களா மறைக்கலான்றதெல்லாம் தேவையில்லாது. ரெண்டாவது, அந்த வீடியோவில் அந்த அம்மா சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லல, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லல. ஒருவேளை அந்த அம்மா வீடியோவில் எனக்கு இது வரைக்கும் கல்யாணமே ஆகல, இனிமே தான் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தா, ஏமா நீ கல்யாணத்தையே மறைச்சிட்ட பத்தியா அப்படின்னு சொல்லியிருக்கலாம் நாம. ஆனா அந்த அம்மா எங்கேயும் கல்யாணம் ஆனதை பற்றியோ மறைத்ததை பற்றியோ இனிமே ஆக போறதை மட்டும்தான் சிந்திக்கிறாங்க கண்டி. கடந்தவை கடந்தவையா இருக்கட்டும், அது கஷ்டம் தரும் அப்படின்னால விட்டு சென்று கூட இருக்கலாம். ஆனா அதை அவங்க நோண்டுறாங்க. ரெண்டாவது, அந்த அம்மா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சவரன் நகை ஓஞ்சி போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா பதினஞ்சு சவரன் நகை தான் ஓஞ்சி போச்சுன்னு சொல்றாங்க. இவங்களுக்குள்ளேயே முரண்பாடு இருக்குது. என்னங்க இது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அந்த அம்மா ஏதோ ஒரு அனுதாபத்தை தேடுவதற்காக இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு காவல்துறையினர் சொல்றாங்க. ஒரே ஒரு சவரன் கூட இருக்கலாங்க.
அந்த அம்மா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை தான் வீட்டுக்கு வந்தாலும் வரும், இல்லை ஒரு வருஷத்துக்கு வீட்டுக்கு வந்தா வரலாம். ஒருவேளை அவங்க தந்தையார் தான் அந்த நகை பணத்தெல்லாம் மெயின்டைன் பண்றவங்களா இருக்கலாம். அதனால சரியான சவரன் எவ்வளவு என்பதை பற்றி அவங்க தந்தையாருக்கு தெரியலாம். அப்படி இல்லையா அந்த அம்மா சொல்ற மாதிரி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சவரன் நகையானது வீட்டுல இருந்திருக்கலாம். ஆனா காணாம போனது பதினஞ்சு சவரன் நகை மட்டும்தான் இருக்கலாம். மீதி வேற இடத்துல வச்சிருக்கலாம். அது திருடங்கையில கிடைக்காம அது தப்பிச்சிருக்கலாம். அதனால நகை காணாம போயிட்டுது, பணம் காணாம போயிட்டுது அப்படின்னு சொன்ன உடனே பதட்டத்துல கூட வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்கலாம். அதனால எக்ஸாக்ட்லாம் என் வீட்டுல எவ்வளவு இருந்தது, எவ்வளவு காணாம போச்சு, இவ அத்தனையும் வந்து காவல்துறையினர் தேடுகின்ற போதோ வீட்டில் இருக்கக்கூடியவங்க தேடுகின்ற போதுதான் நமக்கு தெளிவா தெரியும். அதனால நகையினுடைய எடை வந்து பாத்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கலாம். அதற்காக அந்த அம்மா சொல்றது பொய்யா, அந்த அம்மா ஏமாத்திச்சா, சமூக வலைத்தளத்தை பொய்யா பரப்புறீங்க அப்படின்னு. ரெண்டாவது, இருபத்தி அஞ்சாம் தேதி நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம், ஆனா இருபத்தி எட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த எஃப்ஐஆர் விஷயத்துல நாம போய் பார்க்கின்ற போதும் எஃப்ஐஆர் ஆனது இருபத்தி அஞ்சாம் தேதி தான் பதிந்திருக்கிறது. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி போட்ட எஃப்ஐஆரை இருபத்தி அஞ்சுன்னு மாத்தி கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வியும் சமூக வலைதளத்துல வருது. சோ அப்போ காலதாமதம் என்பது மறைக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? அதை கூட இருக்கட்டுங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, இருபத்தி நாலாம் தேதி போய் புகார் அளிக்கிறாங்க. அவங்க தந்தையார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து காவலர்கள் இல்லை, எல்லாரும் முதலமைச்சருடைய பந்தோபஸ்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதை காவல்துறை விளக்கம் அளிக்கின்ற போது என்ன சொல்லிக்கணும், ஆமாங்க இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் முதலமைச்சருடைய பாதுகாப்புக்காக நாங்கள் போயிட்டோம், அதனால ஸ்டேஷன்ல காவலர்கள் இல்லதான், ஆனா இருந்தவர்களை வச்சு நாங்கள் வேலை பார்த்தோம் அப்படின்ற ஒரு எந்த ஒரு ஆதாரத்தையும் பதிவிடலையே காவல்துறை. அந்த அம்மா பேசுனதுல ஐம்பத்தெட்டு குறையை காணுகின்ற காவல்துறையானது காவல்துறை பக்கம் இருக்கக்கூடிய தவறான விஷயங்களும் மறைக்கப்படும் உண்மைகளும் வெளிப்படையா பேசணும் இல்லையா? அதனால அவங்க அவங்களுக்கு எது வசதியா இருக்குதோ அதை அதை பதிவிட்டு மக்களை திசை திருப்ப பாக்குறாங்க. ஸோ மொத்தத்துல நாட்டை காக்கக்கூடிய பெண் ராணுவ வீரருக்கு நடந்திருக்கின்ற கொடுமைக்கு உரிய நடவடிக்கை எடுத்து முடிவு கட்டணும். நாட்டை பாதுகாக்க போறான் பாரு, அவன் குடும்பம் மக்களாலே பாதுகாக்கப்படணும். ஆனா அந்த வீட்லயும் கை வைக்க வேண்டும் என்ற கல் நெஞ்சுக்காரனுக்கு என்ன வந்திருக்கு போகுது, அவன்லாம் என்ன சொல்ல முடியும்? சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. அண்ணாமலை அவர்கள் இதை பொதுவெளிக்கு கொண்டு வந்திருக்கிறார் நல்ல நோக்கத்துக்காக. இதன் மீது காவல்துறையானது உரிய நடவடிக்கை எடுக்குமா, இல்லை ஏதாவது இது போல மறைச்சிக்கிட்டே இருப்பாங்களா? நன்றி நண்பர்களே.